சுத்த சன்மார்க்க பயிற்சி 4. சுத்த சன்மார்க்க பயிற்சி 4. அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா. 1. அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்தான் நமது உண்மையான அகவடிவம் என்பதை தெளிவு செய்து கொள்ளல் வேண்டும். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்தான் நமது உண்மையான அகவடிவம் என்பதை தெளிவு செய்து கொள்ளல் வேண்டும். 2. அந்த அக உணர்வு கெடாமல் அருள் வண்ணமாகவே, அந்த அக உணர்வு கெடாமல் அருள் வண்ணமாகவே சிந்தனையும் சொல்லும் செயலும் வெளிப்படுத்தி கொண்டு இருத்தல் வேண்டும். அந்த அக உணர்வு கெடாமல் அருள் வண்ணமாகவே சிந்தனையும் சொல்லும் செயலும் வெளிப்படுத்தி கொண்டு இருத்தல் வேண்டும். 3. அருள் அனுபவ வாழ்வையே லட்சியமாய் கொண்டு பொறிபுலன் இச்சையை விளக்குதல் வேண்டும். அருள் அனுபவ வாழ்வையே லட்சியமாய் கொண்டு பொறிபுலன் இச்சையை விளக்குதல் வேண்டும். 4. நமது ஆதி மூலநிலை நடுத்தலை உள்ளிருக்கும் அருட்ஜோதி ஆன்ம அணுவாய் இருக்கின்றது. நமது ஆதி மூலநிலை நடுத்தலை உள்ளிருக்கும் அருட்ஜோதி ஆன்ம அணுவாய் இருக்கின்றது. அங்கிருந்து இத்தேகத்தில் பூர்ணமாய் வியாபித்துள்ளோம். ஆகையால் அந்த ஆன்ம அணுவை மனதினால் உறுதியாய் பற்றி அதுவாகி நிலைத்தல் வேண்டும். ஆகையால் அந்த அருட்ஜோதி ஆன்ம அணுவை மனதினால் உறுதியாய் பற்றி அதுவாகி நிலைத்தல் வேண்டும். அங்கிருந்துதான் அருள் இன்ப வாழ்வு வாழ்தல் வேண்டும். அங்கிருந்துதான் அருள் இன்ப வாழ்வு வாழ்தல் வேண்டும். இந்நான்கு பயிற்சியை மேற்கொண்டு வாழ்ந்தால் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் சார்பு கொண்டவர்கள் ஆவோம். ஆதனால் சச்சிதானந்த வடிவில் மரணமில்லா பேரின்ப வாழ்வில் என்றும் வாழ்வோம். அதனால் சச்சிதானந்த வடிவில் மரணமில்லா பேரின்ப பெருவாழ்வில் என்றும் வாழ்வோம். இது அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் ஆணை. தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன்.